நான் மடியில கிளி வளர்த்தேன், மடியில கிளி வளர்த்தேன். என்ன வெத்தம்மா என்ன வெத்தமான மலையோரம் மய விட்டேன்.
அப்படியே அப்படியே அப்படியே
அந்த மலையோரம் மெஞ்ச கிளி, மலையோரம் மெஞ்ச கிளி.
சேர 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 அப்படியே
என் என்ன வெத்த அம்மா, என் மைக்கேல் அம்மா எங்களுக்கு மடி வந்து சேரலைய
சேரலைய சேரலைய
எனக்கு மலையோர மெஞ்சகிளி மலையோ
மேஞ்சகிளி மேஞ்சகிளி
என்ன வெத்தம்மா எங்களுக்கு மடி வந்து
சேரலைய சேரலையே
நான் கையில கிளி வளர்த்தேன்.
கையில கிளி வளர்ந்து
என்ன வெத்து அம்மா நான் கரையோரம் மய விட்டு
யாமோ மேய விட்டு மேய விட்டு
அந்த கரையோர மெஞ்சகிளி கரையோர மெஞ்சகிளி.
சவா சவாஜு
என்ன பெத்த அம்மா என்ன பெத்த அம்மா எங்களுக்கு கை வந்து சரளைய
ஏ அம்மா சேரலைய சேரலையே
அந்த கரையில மெஞ்சகிளி கரையில மெஞ்சகிளி.
சவா சவாஜ் ஐயா
என்ன பெத்த அம்மா எங்களுக்கு கை வந்து சரளைய
ஏ அம்மா சேரலைய சேரலையே
அம்மாளுக்கு தாயாரே டிங்களம்மா தாயாரம்மா தாயாரே
தயாரடிங்களம்மா தயாரே மாதவ
அம்மா தாளம்பு பந்தலில தாயார மாதாவே.
தாளம்பு பந்தலில தாயாரம்மா மாதவ
என்ன பெத்தா மைக்கேல் அம்மாவுக்கு கூடியடிங்களம்மா தாயார தாயார.
கூடியடிங்களமோ தயாரே மாதவ
எம குருதோன வந்தலில குருதோன வந்தலில தாயார மாதாவே.
குருத்தோள பந்தலில குருத்தோள பந்தலில தயாரே மாதவ
நீங்க சேர்ந்து அடிங்களம்மா தாயார மாதாவே.
சாந்து அடிங்களமோ தயாரம்மா மாதவ
எமதென்ன ஓல இந்த தென்ன ஓல வந்தலில தாயார மாதாவே.
அமதென்ன ஓல அமதென்ன ஓல வந்தலிலே தயாரே மாதவ
என்ன பெத்த அம்மாளுக்கு துள்ளி அடிங்களம்மா தாயார மாதாவே.
சொல்லி அடிங்களமோ சொல்லி அடிங்களமோ தயாரே மாதவ
எம துஷ்டி விட்டு நம்ம துஷ்டி விட்டு பந்தலில தாயார மாதாவே.
துட்டி வீட்டு அம துட்டி வீட்டு வந்தலில தயாரே மாதவ
எம்மா பாடி அடிங்களம்மா தாயார மாதாவே.
பாடி அடிங்களமோ தயாரம்மா மாதவ
பச்சை ஓல பந்தலில தாயார மாதாவே.
வச்சவோல வந்தலில தயாரே மாதவ
எட்டு மாலைக்கு எங்க தாயார மாதாவே.
எட்டு மலைக்கு எங்க எட்டு மலைக்கு அங்கு என்ன பெற்ற அம்மால
ஒரு இளதண்ணி பூஞ்சோலையா தாயார தாயாரே.
இளநி பூஞ்சோலையா இளநி பூஞ்சோலையோ தயாரே மாதாவ.
இளதண்ணி பூஞ்சோலையா தாயார மாதாவே.
இளநி பூஞ்சோலையோ என்ன பெற்ற மாதாவ.
நான் எடுத்து கொடுக்கும் முன்ன எடுத்து கொடுக்கும் முன்ன தாயார தாயார.
எடுத்து கொடுப்போம் என்று எடுத்து கொடுப்போம் என்று என்ன பெற்ற அம்மா.
உங்களுக்கு இடி மருந்த ஏமா இடி மருந்த தூவிட்டானா தாயார மாதாவே.
இடி மருந்த வீலிங்கு இடி மருந்த துவிட்டானோ தயாரே மாதாவ.
இம இடி மருந்த தூவிட்டான தாயார மாதாவே.
இடிமருந்த அவ இடிமருந்த துவிட்டானோ என்ன பெற்ற அம்மாவ.
அந்த பத்து மாலைக்கு எங்க தாயார தாயார.
பத்து மலைக்கு எங்க பத்து மலைக்கு எங்க என்ன பெற்ற அம்மால.
ஆ பலகண்ணி ஐயா பலகண்ணி பூஞ்சோலையா தாயார மாதாவே.
பல தண்ணி பூஞ்சொலையா பல தண்ணி பூஞ்சொலையோ என்ன பெற்ற அம்மா.
ஐயா பலதண்ணி பூஞ்சோலையா தாயார தாய் ஆனந்தா.
இளதண்ணி அவ பல தண்ணி பூஞ்சொலையா பல தண்ணி பூஞ்சோலையா தயாரே ராஜாவே.
நான் பார்த்து வேடுக்கும் முன்ன தாயார தாயாரு.
பார்த்து கொடுப்போம் என்று பார்த்து கொடுப்போம் என்று என்ன பெற்ற அம்மாள.
எனக்கு பச்சனா வீடு வீட்டானோ தாயார தாயார.
பச்சனாரி வீட்டானோ தயாரம்மா மாதாவே.
இன்னைக்கு ஏர்வாடி பக்கத்தில ஏர்வாடி பக்கத்தில தாயார தாயார.
யார்வாடி பக்கத்தில யார்வாடி பக்கத்தில என்ன பெற்ற அம்மாள.
இன்னைக்கு நம்பி தலைவன் பட்டா என்ற நம்பி தலைவன் பட்டயத்தில் தாயார தாயார.
வண்டி தலையம் பக்கத்தில அமைப்பட்ட பக்கத்தில தயாரே ராஜாவே.
அம்மா இறந்த வாசலிலே தாயார தாயார.
அம்மா இருந்த வாசலில அம்மா இருந்த வாசலில தாயாரே மாதாவே.
என் அம்மா இல்ல வாசலிலே தாயார தாயாரு.
அம்மா இல்ல வாசலில தாயாரே மாதாவே.
செத்த மக்க உங்க பெண்ணு மக்க மூணு பேரும் தாயார மாதாவே.
மக்க பெண்ணு மக்க மூணு பேரும் தயாரே மாதாவே.
நான் சுத்தி வந்து மாரடிக்க தாயார மாதாவே.
சுத்தி வந்து மாரடிக்க தயாரே மாதாவே.
ஏமா சுத்தி வந்து அம்மாளுக்கு சுத்தி வந்து மாரடிக்க தாயார மாதாவே.
சுத்தி வந்து அம்மா சுத்தி வந்து மாரடிக்க தாயாரே மாதாவே.
தாயாரோ இல்லாமலே அம்மாவும் இல்லாமலே தாயார மாதாவே.
அம்மாவும் இல்லாமலே அம்மாவும் இல்லாமலே தாயாரே மாதாவே.
அப்படி இருக்கப்பட்ட வேளையில் அம்மா இருந்த வாசல்ல காலையில இருந்து ஒப்பாரு பாட்டு தாயார் பாட்டு சமுதாய பாட்டு மாத்தி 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 படிச்சுக்கிட்டே இருக்கும்.
வேலையில வாசல்ல ஆ படிச்சுக்கிட்டே இருந்தோம்.
நான் பிள்ளைல முகம் சுவாந்து போயிட்டியா, பிள்ளைல ஆடுற மாதிரி ஒரு சினிமா பாட்டு படிக்கணும்.
முகம் சோர்ந்து நிக்காவல. ஆமா படிக்கணும் படிக்கணும்.
அந்த பிள்ளை முகம் சுவாந்து இருக்கா, வேற காரணம் இருக்கு.
வேற காரணம் இருக்கு.
அவ புருஷக்கார மத்திய சிறையில இருக்கான்.
ஆ மத்திய சிறைச்சாலையில இருக்காரோ?
ஆமாங்க, வார்டனால பாக்காரு.
ஆ சரியா, வாடகா இருக்காரு வீட்டுக்காரரு.
ஆமா, வார்டனா இருக்காரு. லீவே கிடைக்க மாட்டேங்குது, மூணு மாசம் ஆயிட்டு.
ஆமா ஐயோ பாவமே இந்த பிள்ளை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா.
அதை நினைச்சு கவலைப்படுதா? அப்படி இருக்கப்பட்ட வேளையில் ஒரு சின்ன தெம்மாங்க பாட்டு, பூங்குயில பாட்டு படிக்கல நீங்க.
சரி ஆமா ஆ படிச்சிருவோம் ஐயா, அழகா இருக்கும்.
ஏன்னா நீங்க படிச்சா ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுல, ஒரு பாட்டை படிங்க, கதை கொடுப்பாங்க.
ஆமா ஒரு பாட்டை போட்டு விட்டு வருவோம்.
வருவோம் வருவோம்.
பூங்குயிலே பூங்குயிலே இத்தனை நாளா நான் காத்திருந்தேன், இத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோஜா முட்டி, ஆளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோஜா முட்டி.
ஆ பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நாளான கண்ணி பொண்ணு மாமா வாடாத ரோசா மொட்டு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா மொட்டு.
அதரவே மதலடி அடப்பவும் இடியடி, அதரவே மதலடி அடப்பவும் இடியடி, பட்டத்தை அணைத்தமா நீயும் பந்தயமா போட வந்த, மட்டத்தை அணையிடமா நீயும் பந்தயமா போட வந்த.
அப்படியே அப்படியே அசரத வசலடி அழப்போகும் விதியடி அசரத.
அடே
இந்த பாடல மதிப்பிற்குரிய தம்பி சகோதரர் ஆனந்துக்காக அசரத வசலடி அழப்போகும் இந்த விதியடி, நீ வட்டத்து யானையோடு ரூபி வறுப்பு தான் போட வந்த, வட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த.
அடே ஆனந்து பூமியிலே பூமியிலே இத்தனை நான் காத்திருந்தேன்,
நாளான காத்திருந்தேன் நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா மோட்டு, நாளான கண்ணி பொண்ணு மாமா வாடாத ரோசா மோட்டு.
ரோட்டிலையும் எட்டெழுதி வரையில எழுதி, ரோட்டிலையும் எட்டெழுதி வதையில மையெழுதி, நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா.
ஆஹா ஹை ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ
மயூரு நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோசா மொட்டு, நாளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோசா மொட்டு.
கை நீட்டி பச்சை குதி என் கணவனோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குதி கணவனோட பெயர் எழுதி, கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணம்மா. கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணம்மா.
கை நீடி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி, கை நீடி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா.
அடே விரல் நீட்டி பச்சை குதி என் பெயர் எழுதி, விரல் நீட்டி பச்சை குதி இவனோட பெயர் எழுதி, இவன் சரியா இருந்தா நானும் வெளியிட்ட காரணமா.
பெயர் எழுதி ஆஹா ஆஹா
இவன் சரியா இருந்தா நானும் வெளியிட்ட காரணமா.
விரலிடி வச்ச குதி என் வீமனோட பெயர் எழுதி, விரலிடி வச்ச குதி என் வீமனோட பெயர் எழுதி, என் வீமன் சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணமா, என் வீமன் சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணமா.
பூமியிலே பூமியிலே எத்தனை நாளா காத்திருந்த, எத்தனை நாளா நான் காத்திருந்த கன்னி பொண்ணு மாமா வடாத ரோஜா மொட்டி, கன்னி பொண்ணு மாமா வடாத ரோஜா மொட்டி,
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா மோட்டு, ஆளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோசா மோட்டு, நான் வாடாத
வடாத ரோஜா மொட்டி மாமா வடாத ரோஜா மொட்டி.
அடே
அடே
ஓ
போ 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 போ. ஆ அம்மா
தானா நன நன தானா ஏ தானா நானா தன நன ஏ தானா ஏ தானா ஏ ஐயா
என் அம்மா இறந்து வாழல எப்படியம்மா வளர்க்க போறோம்? நான் வளர்ந்த அருமை என்ன? ஏன் என்ன பேச அவனை வருகைட்டு பார்த்தது என்ன? அருமை என்ன? என் அம்மா நீங்க பேர் விட்டு பார்த்தது என்ன?
என் தாயார மாதாவே
என் ஆயாரே அது
வாங்கணுமாவா ஒரு மகளும் ஒரு மகளும்
ஒரு மகள்
யாத்தோர நல்ல மலையாளம் எம்மா மலையாளம்
ஒரு நல்ல மலையாளம் ஐயா மலையாளம்
உனக்கு துளசி மலை அடிவாரம் எம்மா அடிவாரம்
துளசி மலை அடிவாரம் ஐயா அடிவாரம்
உனக்கு தொடர்ந்து நல்லா வரணுமானா எம்மா வரணுமானா
தொடர்ந்து நல்ல வரணுமாடா ஐயா வரணுமாடா
துணையாள தடனமே நாங்க தடனமே
துணையாளி தடனமோ ஐயா தடனமோ
வெள்ளி விளக்கரிய தாயாரம்மா தாயாரே
வெள்ளி வேலைக்கரிய என்ன பெற்ற ஐயாவே
வெள்ளி விளக்கரிய தாயாரம்மா தாயாரே
வெள்ளி வேலைக்கரிய தாயரியாள
விடுதலை தனறிய தாயாரம்மா தாயாரே
விளக்கு தானறிய என்ன பெற்ற ஐயாவே
விடுவிளக்கு தனறிய தாயாரம்மா தாயாரே
விளக்கு வெளிச்சத்தில தாயரியாரந்தவ
ஏன் வெகு தூரம் போறையலோ என்ன சொல்ற அம்மால
தூரம் போறைகளா தாயரியாரந்தவ
எம்மா தங்க நல்ல விளக்கரிய எம்மா விளக்கரிய
தங்களல்ல விளக்கரிய ஐயா விளக்கரிய
வழங்க நல்ல விளக்கரிய எம்மா விளக்கரிய
தங்களல்ல விளக்கரிய ஐயா விளக்கரிய
எம்மா தனி விளக்கு தானறிய எம்மா தானறிய
தனி விளக்கு நானறிய ஐயா நானறிய
அந்த தனி விளக்கு வெளிச்சதில எம்மா வெளிச்சதில
அடி விலகு வெளிஜதில தாய் வெளிஜதில
எம்மா தனி உலகம் போறையலோ நீங்க போறையலோ
தனி உலகம் போரைகளா ஐயா போரைகளா
என் தனி உலகம் போறையலோ எம்மா போறையலோ
தனி உலகம் போரைகளா எம்ம போரைகளா
இலங்கையில ரெண்டு கிளி ரெண்டு கிளி
இலங்கையிலே ரெண்டு கிளி ஐயா ரெண்டு கிளி
இளவரிக வந்த கிளி வந்த கிளி
இளவரிக வந்த கிளி ஐயா வந்த கிளி
இளையும் நல்ல பறிகளைய பறிகளைய
இலையோடல்ல பறிகளையா ஐயா கலைய
எமகார எங்க இருந்தா எவன் எம்ம இருந்தா
எவகார எங்கிருந்தா ஐயா எங்க இருந்தா
உங்களுக்கு பழனியில ரெண்டு கிளி, பழனியில ரெண்டு கிளி,
ரெண்டு கிளி ரெண்டு கிளி
ஏன் என்ன பெத்த அம்மா பழம் பறிக்க போன கிளி, என் அம்மா அது பழம் பறிக்க போன கிளி,
போடகிளி போடகிளி
உங்களுக்கு பழமும் பறிக்கலையே, என்ன பெத்த அம்மாவுக்கு பழமும் பறிக்கலையே,
சவ சவதே
ஏன் என்ன பெத்த அம்மா உங்களுக்கு பகக்கார எங்க இருந்தா
ஆமையா ஆமையோ
பழமும் பறிக்கலையே,
ஏன் அம்மா பணமோ பறிகளையே
ஏன் என்ன பெத்த அம்மா உங்களுக்கு பழமும் பறிக்கலையே,
பறிகளையே
என்ன பெத்த அம்மாவுக்கு பகக்காரன் எங்க இருந்தா.
அடே.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க? ஏ வெளியே போனா சிந்தா இந்த இருக்குலா, இங்கே ஒரு சிந்த தாய் டீ போய்ட்டு
இல்லை, டீ குடிக்கலடா. அது ஒண்ணும் இல்லை, அஞ்சு நிமிஷம் தான்.
கௌதான் இல்லை ப்ரோ, டீ குடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு.
தம்பி, இந்த விரவு நெட்டிலாம் கொண்டு சேர்த்துட்டீங்களா? எல்லாம் ரெடி பண்ணியிருப்பான். அங்கதான் போயிருக்கான். சரி, உங்க தான் எங்க சம்சாரம் அங்கே தான் இருக்கோம்னு கதைக்காக இந்த இது கோயில் கட்டில அங்கே தான் நீங்கள் இருக்கீங்க இல்லை என்ன? இல்லை, எதுக்கு சொன்னா மணி பதினொன்றாவது இன்னொரு சுஷ்டி வந்து ஆட்சி இறந்து பண்ணாங்களா? அதனால நம்ம ஒரு பதினொன்றரை பன்னெண்டரைக்கு நீர்மலக்கணும் போயிட்டு வந்து பண்ணணும்ல.
ஒன்று போதும்
என்ன சொல்றீங்க?
போதும் போதும், தண்ணி வேண்டாம்.
இல்லை, அங்கே உங்க தரப்புல விரவு விரவு நெட்டிலாம் ரெடி பண்ணி
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை.
யாருக்கும் கட்டதா நான் எல்லாம் கேட்பாங்க. அது அவங்களே வீடியோ ஒரு பீடி போட்டு நினைச்சேன்.
இந்த இருக்கு, இனிமேல் அடிக்கணும். டீ எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரோ ஆனந்த் ப்ரோ, உங்கள் டிபி நல்லா ஞாபகம் இருக்கணும். ஊர் எனக்கு மறந்து போச்சு. ஆ வள்ளியம்மாள் ப்ரோ, ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா பேர் வள்ளியம்மாள் தான்.
வெயில் செம்ம போடு போடுதுங்க, மண்டே அப்புறம் வெயில்.
இது ஒரு வேதானே.
ஏய் வா, வீடு பூட்டி கிடக்குங்க வாங்க.
எங்க போறீங்க? வா
நேற்று அடிச்ச வெயிலுக்கு இன்னைக்கு பரவாயில்ல பானா.
இன்னைக்கு தம்பா நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு
இது செடிகளா இருக்குமே தெரிய மாட்டேங்குது.
இதுதான் சுதிமதியா அடி இருக்கு.
இல்ல இல்ல, நேத்து தூள் இல்லை, இன்னைக்கு தூள். அதான் கவுத மடி வேற மாதிரி இருக்கு.
சரி நேற்று இருந்துச்சுலா.
இப்படியே தரையே
சாப்பிட்டாச்சு ப்ரோ, காலையில் சாப்பிட்டோம். நைன் தேர்ட்டிக்கு சாப்பிட்டாச்சு.
ஏவா.
லைவ் கிடக்க பார்க்கலாமா மச்சான் வீட்டுல போய்?
லைவ் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நீங்களாம் எந்த வீடியோக்கெல்லாம் லைக் கொடுத்துருப்பீங்க?
நான் எல்லா வீட்லயும் ஏய் ஏய் மெண்டல்
இன்னைக்கு நான் ஒன்றும் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை ப்ரோ. இன்னைக்கு என்ன
கிட்டே பேசுறது லைவ்.
லைவ் கட் பண்ண போகிறோம் ப்ரோ. வியூஸே போகலை.
என்ன இருந்தேன் நான் லைவ்
ஆல்ரெடி பத்துக்கு வந்தேன், ஒன்றும் போகலை. கட் பண்ணிட்டு வந்து இப்போ வியூஸே போகலன்னு தெரியல. வீடியோ கட் பண்ண போகிறேன்.
கட் பண்ணானே.
இது வரைக்கும் வீடியோ பார்த்த நல்லுள்ளங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks bro. Anand, நாளைக்கு பார்ப்போம். ஒரு மணி நேரம் வந்திருக்கோம், மொத்தம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் பார்த்துருக்காங்க. ஓகே, அதுக்கு வேறு வீடியோ வச்சுருக்கலாம். Thanks bro. Video பார்த்த நல்லுள்ளங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இதுவரைக்கும் வீடியோ பார்த்தவங்க உள்ளே போய் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நம்ம நிகழ்ச்சி என்னென்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அந்த அது எப்படி கட் பண்ணுவாங்க, அது எப்படி தெரியல.
நன்றி, வணக்கம்.
சொல்லி கொடுத்தாங்க.